சந்தானத்தோட vadakkupatti ramasamy படத்துக்கு ஒரேடியா சங்கு ஊதிருவாங்க போலயே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த vadakkupatti ramasamy படம் வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கொஞ்ச நாள் வந்து இருக்கிறனால இந்த படக்குழுவினர் வந்து ப்ரொமோஷன் வேலைகள்ல வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா Santhanam அவர்களும் என்ன பண்ணாருன்னா, பொங்கல் அன்னைக்கு எல்லாருக்குமே வந்து வாழ்த்து சொல்லும் விதமா இந்த படத்துல வந்த ஒரு சீனை வந்து போட்டு எல்லாத்துக்குமே ஹாப்பி பொங்கல் வந்து சொல்லியிருந்தாருங்க. இதுதாங்க ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாயிடுச்சு. என்னப்பா வீடியோ வெளியிட்டது ஒரு குத்தமா அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இந்த வீடியோல என்ன மாதிரி காட்சிகள் வந்து இடம்பெற்றுருந்துச்சுன்னா, சந்தானத்தை பார்த்து ஒருத்தர் வந்து இந்த ஊருக்குள்ள வந்து கடவுள் இல்ல சாமி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருப்பானே அந்த ராமசாமி தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு சந்தானத்தை பார்த்து வந்து கேக்குறாங்க. அதுக்கு Santhanam என்ன பதில் சொல்றாருன்னா, நான் வந்து அந்த ராமசாமி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூடத்தட்டை வச்சு வந்து சாமி வந்து கும்பிடுறாரு. இப்ப இதுதாங்க ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்கு. இதுக்கு ஒரு சில பேர் என்ன கருத்துக்கள் வந்து சொல்றாங்கன்னா, வேணும்னே Santhanam வந்து பெரியாரை இழிவுபடுத்துறதுக்காண்டி இந்த மாதிரி காட்சிகளை வந்து வச்சிருக்காரு. ஏன்னா அவர் தானே வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து ஃபாலோ பண்ணாரு. அவரை வந்து அசிங்கப்படுத்துறதுக்காண்டி தான் இந்த படத்துல வந்து சந்தானத்துக்கான பேரை வந்து ராமசாமின்னு வச்சு இந்த மாதிரி அவரை வந்து இழிவுபடுத்துறாங்க. இது நியாயமா? Santhanam வந்து முழு சங்கியா வந்து மாறிட்டாரு, இந்த படத்துல இருந்து இந்த காட்சிகளை வந்து நீக்கணும், இந்த படத்தை யாரும் பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் என்ன கேக்குறாங்கன்னா, ஏப்பா இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? அவர் பேர் மட்டும்தான் ராமசாமின்னு இருக்கா? எத்தனை பேர் ராமசாமின்னு இருக்கு? இதுக்கு முன்னாடியே இதே டைட்டில்ல வந்து படம் பேர்லாம் வந்திருக்கு இல்லையா? அப்படி இருக்கும்போது ஏன் இதுக்கு மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? இந்த படத்துல இன்டைரக்டா வந்து அப்படி சொன்னா கூட பெரியார் அவர்களை கொச்சப்படுத்துற மாதிரி எதுவுமே வந்து சொல்லலையே, இந்த மாதிரி ஒரு சீன் தான் வந்து வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இல்ல வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இந்த படத்தோட சீன் வந்து ட்ரெய்லர்ல ஆல்ரெடி வந்து இடம்பெற்றுருச்சு. அப்பெல்லாம் யாருமே வந்து கொந்தளிக்கல. இந்த ஒரு சீனை வந்து ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு Santhanam வந்து போஸ்ட் பண்ணாதான் இப்ப பெரிய பிரச்சனையாவே வந்து மாறிடுச்சு. உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த மாதிரிலாம் வந்து போடுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இதனாலதான் நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு சந்தானமே இந்த ஒரு போஸ்டை வந்து டெலீட் பண்ணிட்டாரு. இப்ப போதுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இது மாதிரி ஒரு சில பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துல பெருத்த காமெடி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தை வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தாங்க வந்து ரிலீஸ் பண்றாங்க. இதனாலதான் பல பேர் என்ன கேக்குறாங்கன்னா, இவங்க வந்து படத்தை வந்து ரிலீஸ் பண்ணும்போது இந்த மாதிரி சித்தாந்தங்கள்லாம் எப்படிப்பா உங்க படத்துல வந்து பூத்துவாங்க, அதனால கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ண வேணாமா? அவர் என்னமோ ஒரு வீடியோ வந்து வெளியிட்டு இருக்காரு, இதுக்கு போய் இந்த அளவுக்கு எதிர்ப்புகளை பதிவு பண்றீங்களே. இதே அன்னபூர்ணி படத்தை வந்து நெட்ஃபிளிக்ஸ்ல இருந்து தூக்கும் போது எப்படி கொந்தளிச்சிங்க, என்னப்பா கருத்து சுந்தரம் இதுதானா? ஒரு படம் வந்து அந்த படத்துல அப்படி புண்படுத்துற மாதிரி காட்சிகள் இருந்தா அதை வந்து கடந்து போக வேண்டியதானே, அதை விட்டுட்டு படத்தையே இந்த மாதிரி தூக்கிட்டீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னு வந்து கேட்டீங்க. ஆனா அதே மாதிரி வந்து இப்ப ஒரு வீடியோ வந்து வெளியிட்டோன்னே இந்த படத்துல அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சொல்றீங்களே, இந்த காட்சியில நீங்க பாட்டுக்கு கடந்துட்டு போக வேண்டியதானே, அதுக்கு எதுக்கு இந்த மாதிரி வந்து எதிர்கருத்துக்களை வந்து பதிவு பண்றீங்க அப்படின்றதான் பெரும்பாலானோரோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.